எத்தனையோ வில்லன் கதாபாத்திரங்கள் வந்திருக்கலாம். நடிகர் karikalan அவர்களை யாராலையும் மறக்க முடியாது. சோலையம்மா அப்படின்ற ஒரு படத்தில் வில்லன் கதாபாத்திரம் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஏகப்பட்ட அந்த ஜிம் மாஸ்டர்ஸ் எல்லாரையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். ட்ரெயின்டாக இருக்கிற எல்லா ஆக்டர்ஸையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். பட் ஆனால் அந்த காலத்தில் இந்த அளவுக்கு கட்டுக்கோப்பான உடல் அமைப்போட ஒரு வில்லன் கதாபாத்திரம் ரொம்பவே பெஸ்ட்டாக பண்ணியிருப்பார் karikalan அவர்கள். அவர் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அவருடைய அந்த ஒரு சீக்ரெட்டை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதாவது அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ஜிம் கிடையாது. ஒரு எம்டி கிரவுண்டில் நான் வந்து ஒரு 20லேருந்து 30 இல்லை 40 வகை தண்டால் கூட நான் வந்து எடுப்பேன். அந்த படத்தில் சோலையம்மா படத்துலேயே 5 வகையான தண்டால் எடுத்திருப்பேன். அது ஒன்று மட்டும்தான் என்னுடைய ஃபிசிக்குக்கு காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, அந்த படத்தில் விழுந்த அடிகள் எல்லாமே வந்து நெஞ்சிலேயே வந்து ஒரு செம்பட்டியால் வந்து அடிச்சிருப்பாங்க. ஓங்கி தான் அடிக்கணும். எனக்கு ஒரு சைடு வந்து வீங்கியே போயிடுச்சு. 2 நாள் நான் வந்து ஷூட்டிங்க்கும் வரலை. அதே போல் ஒரு கத்தி வீச்சுலாம் இருக்குது அப்படின்னா அது டம்மி கத்தியாக இருந்தாலும் அந்த ஒரு ஃபோர்ஸோட வீச்சுனா தான் வந்து அது ஒரு ஒரிஜினாலிட்டி வந்து தெரியும். அதனால் அது மூலியமாகவும் நிறைய காயங்கள் பட்டிருக்கு. அதே போல் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்லேயுமே நிறைய காயங்கள்லாம் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் இன்டர்வியூவில் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ நிறையா பேர் வந்துட்டு அப்படியே ரொம்ப அசந்து தான் போகிறாங்க. ஏன்னா இப்போ ரொம்பவே சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு உடலை கட்டுக்கோப்பாக வந்து வச்சுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் ரொம்பவே சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெறும் தண்டால் எடுத்தே இந்த அளவுக்கு ஒருத்தர் வந்து அவருடைய ஃபிசிக்கை மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஆச்சரியப்பட்டு தான் பார்க்குறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.